கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு இடையே போற்றப்பட்ட நட்பு எங்கே போனது என்று ரிசர்வ் வங்கியின் முன்னாள் ஆளுநர் Raghuram Rajan கேள்வி எழுப்பியுள்ளார். Chicago Council on Global Affairs என்ற கருத்தரங்கில் Raghuram Rajan கலந்து கொண்டார். அப்போது சென்ற 20 ஆண்டுகளாக இந்தியாவும் அமெரிக்காவும் நெருங்கிய நட்புறவு கொண்ட நாடுகளாக இருப்பதாகவும், இத்தகைய சூழலில் வரி விதிப்புக்கு மிகுந்த ஏமாற்றம் அளிப்பதாகவும் Raghuram Rajan கூறினார். பாகிஸ்தானுக்கு 19% வரி மட்டுமே விதிக்கப்பட்ட நிலையில் இந்தியாவுக்கு 50% வரி விதிக்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் பிரதமர் மோடிக்கு இடையே போற்றப்பட்ட நட்பு எங்கே போனது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இதுபோன்ற செயல்கள் மக்களின் மனதில் நீண்ட காலம் நிலைத்திருக்கும் எனவும், ஸ்குவாட் போன்ற அமைப்புகளில் இந்தியா இருந்தும் வரி விதிப்பில் ஏமாற்றப்பட்டுள்ளதாக Raghuram Rajan கூறினார். மேலும் 1971ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போரின் போது அப்போதைய சோவியத் யூனியன் தான் இந்தியாவுக்கு உதவியதாகவும், அமெரிக்கா நம்பத்தகுந்த நாடு கிடையாது என்றும் Raghuram Rajan விமர்சித்தார்.